செய்வினை செய்வதால் ஏற்படும் தீமைகள். செய்வினை என்பது யாருக்காவது நன்மை அல்லது தீமை விளைவிக்க தேவதைகள், பிசாசுகள், மந்திரங்கள், மந்திரிக்கப்பட்ட பொருள்கள் போன்றவற்றை பயன்படுத்தி செய்யப்படும் மறைமுறையான மாயவியல் செயல் ஆகும். இதன் மூலம் ஒருவருக்கு உடலளவிலும் மனதளவிலும் பாதிப்புகளை ஏற்படுத்த முடியும். பலர் அதிசயமான பொருளாதார வளர்ச்சி, வெற்றி, பழிவாங்குதல், விருப்பம் நிறைவேறுதல் போன்ற காரணங்களுக்காக செய்வினைக்கு அடிமையாகிறார்கள். ஆனால் செய்வினை செய்வதால் ஏற்படும் விளைவுகள் தீங்கானவை, நிலைமைகளை மேலும் மோசமாக்கக்கூடியவை மற்றும் இறுதியில் அதனை செய்தவரே பெரிய பாதிப்புக்கு ஆளாகக்கூடும். செய்வினை என்பது இயற்கையின் எதிரான செயல். ஒருவர் மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்க முயலும்போது அதற்கான கடுமையான விளைவுகளை அனுபவிக்க நேரிடும். இது நியாய நீதி முறையின் கீழ் கர்ம விதி, காஸ் அண்ட் எஃபெக்ட் என்ற அடிப்படையில் செயல்படும். ஒருவர் மற்றவரை பாதிக்க செய்கிற செயல் நேரடியாகவோ அல்லது நேரடியாகவோ அவரிடம் திரும்பும். இது உடல் நோய்களாகவோ, வாழ்க்கையில் துன்பங்களாகவோ, இழப்புகளாகவோ வந்தடையும். செய்வினை செய்வதற்கு சில ஆவிகளை, மந்திரங்களை அல்லது மந்திரக்காரர்களின் உதவியை நாட வேண்டியிருக்கும். இது மனதை குழப்பமாக மாற்றும், உறங்க முடியாத நிலையை உருவாக்கும், அவதிக்குரிய மன அழுத்தம் உருவாகும். மேலும் இது உடல் நலக் குறைபாடுகளுக்கும் வழிவகுக்கும். தலைவலி, காய்ச்சல், உடல் சோர்வு, நரம்பு மண்டல பிரச்சினைகள், மனநிலை மாற்றங்கள் போன்றவை முறையாகவே ஏற்படும். செய்வினை செய்வதால் தன்னைச் சுற்றியுள்ள உறவுகளிலும் பாதிப்பு ஏற்படும். கணவன் மனைவி உறவில் சண்டை, குடும்ப உறுப்பினர்களுக்குள் மோதல், மகிழ்ச்சியற்ற சூழ்நிலைகள் உருவாகலாம். சில நேரங்களில் செய்கிற செயல் எதிர்பாராத விதமாக குடும்பத்தினரையே பாதிக்கக்கூடும். நல்ல உறவுகள் முறிவதற்கு இது முக்கிய காரணமாக அமையும். செய்வினை செய்வதற்காக மந்திரக்காரர்களுக்கு மாந்திரிகர்கள் பெருமளவு பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் இவற்றின் பலன் நீண்ட நாட்கள் நிலைப்பதில்லை. இருப்பினும் பணத்திலான இழப்புகள், செயல்களின் எதிர்மறை விளைவுகள் வாழ்க்கையை மேலும் சிக்கலாக்கும். மேலும் தொழில், வேலை, வருமானம், சொத்து போன்ற விஷயங்களில் தொடர்ச்சியாக தோல்விகள் ஏற்படும். சில நேரங்களில் செய்வினை காரணமாக சமூக பிரச்சனைகள் உருவாகலாம். குறிப்பாக செய்யப்படுகிற செய்கைகள் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட செயல்களாக இருந்தால் அரசியலமைப்பின் கீழ் குற்றவாளியாகும் அபாயம் உள்ளது. அதே சமயம் மக்கள் ஒருவர் மீது ஏதாவது சந்தேகம் கொண்டால் அவரை சமூகத்தில் இருந்து ஒதுக்கவும் செய்யலாம். செய்வினை செய்வது தெய்வீக ஒழுங்கை மீறுவதால் இறைவனின் அருள் குறையலாம். மனித வாழ்க்கை தெய்வீக வழியில் செல்வதே உயர்ந்த நோக்கமாகும். ஆனால் செய்வினை என்பது எதிர்மறை சக்திகளை, நெகட்டிவ் எனர்ஜிஸ் பயன்படுத்தி மற்றவர்களை பாதிக்க முயலும் செயலாகும். இதனால் நன்மைகள் கிடைக்காது. மேலும் ஒருவர் ஆன்மீக ரீதியாக சஞ்சலத்துக்கு ஆளாகலாம். கடவுளின் வழிபாடுகளில் மன நிறைவு கிடைக்காது. மேலும் வாழ்க்கையில் எதிர்மறை சூழ்நிலைகள் அதிகரிக்கும். அம்மன் அருள்வாக்கு. அம்மன் அருள்வாக்கு என்பது தெய்வீக சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களில் பெறப்படும் திருவாக்காகும். இது பக்தர்களின் வாழ்வில் வழிகாட்டியாகவும் தீர்வுகளை கொண்டு வரும் வழியாகவும் கருதப்படுகிறது.
அம்மன் அருள்வாக்கை பெறுவதற்கு சில வழிகள் உள்ளன. அருள்மொழி பறவைகள், காக்கை, மயில், கோழி முதலியவை. அம்மன் ஆலயங்களில் அருள்வாக்கு சொல்லப்படும் போது பறவைகளின் இயக்கங்கள் ஒரு குறிப்பிட்ட அர்த்தம் தரலாம். தெய்வீக சின்னங்கள், விளக்கு, மலர், தீபம் முதலியவை. அம்மன் சந்நிதியில் ஏற்றப்பட்ட விளக்கின் நடமாட்டம், மலர்களின் வீழ்ச்சி போன்றவை அருள்வாக்காக கருதப்படும். பிரசன்னம், சமயாச்சாரம் முறைகள். சில கோவில்களில் அர்ச்சகர் சிறப்பு முறையில் அம்மனிடம் கேட்டு அருள்வாக்கு கூறுவர். கணபதி அம்மன் சுழற்சி, உருளும் நாணயங்கள், இலைச் சுழற்சி, சிறப்பு திருவாக்கு முறைகள். நாடி ஜோசியம், தேவராட்சி, குறிப்பறிவு, அம்மனின் ஆசி மற்றும் அறிவுரை பெறுவதற்கான வழிகள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அம்மன் கோவில் அல்லது நிகழ்வை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினால் எனக்கு தெரிவித்தால் கூடுதல் தகவல்களை வழங்க முடியும். செய்வினை செய்வதால் ஏற்படும் தீமைகள், கடுங்கர்ம பலன், பயங்கர எதிர்விளைவுகள். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க செய்கிற செய்வினை கன்ம விதியின்படி செய்பவருக்கு திரும்பி வரும். அதாவது ஒருவர் பிறருக்கு செய்த தீமை அவருக்கே பல மடங்கு தீமையாக திரும்பும். உடல் மற்றும் மன ஆரோக்கிய பாதிப்பு. செய்வினை செய்வதற்காக சில விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். சில நேரங்களில் இது உடல், மன அழுத்தத்தையும் நோய்களையும் உருவாக்கலாம். குடும்ப மற்றும் வாழ்வில் சங்கடம். செய்வினை காரணமாக குடும்ப உறவுகள் பாதிக்கப்படலாம். அடிக்கடி சண்டை, தவறான புரிதல்கள், வருத்தங்கள் உருவாகும். பாதிக்கப்படும் நபரின் எதிர்ப்பால் திருப்பி அழியலாம். பலருக்கும் கடவுள் அருள் இருக்கும். செய்யப்படும் செய்வினை அவர்கள் மீது வேலை செய்யாது. அதற்கு பதிலாக திரும்பி செய்பவரையே தாக்கலாம். சமூக பிரச்சினைகள் மற்றும் சட்ட நடவடிக்கைகள். சில நேரங்களில் செய்வினை மூலம் பிரச்சினைகள் உருவாகி அதனால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு சட்ட ரீதியாக தண்டிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஆன்மீக சஞ்சலமும் தோல்விகளும், தன்னம்பிக்கை குறையும், தெய்வீக அருள் நீங்கும், மேலும் எந்த செயலும் வெற்றியடையாமல் போகும். தீய செயல்களை விட்டு விலகி தெய்வ அருளை நாடுவது சிறந்தது. செய்வினை ஒரு குறுக்கு வழியாக இருக்கலாம், ஆனால் அது எந்த காரணத்திற்காகவும் தீர்வாக இருக்க முடியாது.